செய்யா விளங்குமாயன செங்கருடன் ஏறோ செங்கருடன் ஏறோ எவை தரும் பதுமைநாபன ஐயா செய்யா விளங்குமாயன செங்கருடன் ஏறோ செங்கருடன் ஏறோ எவை தரும் பதுமைநாபன பொல்லாத உலகத்திலே பொல்லாத உலகமதிலே பூமி தடுமாடுதையா ஐயா பூமி தடுமாடுதையா செய்யாத இந்த கோலம் செய்ய வெங்கடேசனாதா ஐயா குஞ்சரத்தில் குறைய தீர்த்தவா குஞ்சரத்தில் குறைய தீர்த்தவா கோபால மாதர் கோபால மாதர் கொடிய மானகாத்தவாய நஞ்சரும கொடிய ஜனை நஞ்சரும கொடிய ஜனை ரணகலத்தை நிர்மதித்தாய் ஐயா ரணகலத்தை நிர்மதித்தாய் பஞ்சாயுதம் தரித்த பாண்டுரங்கா நான் சரணம். அமைச்சரே
குஞ்சரத்து குறைய தீர்க்காவா கோபாலா மாதா, அவன் குஞ்சரத்து குறைய தீர்க்காவா.
ஐயா குஞ்சரம்.
ஆ ஓ குஞ்சரமா?
ஆமா, அது இல்ல, நீ விட்டு அறுத்துருவ, அவங்கள எச்சரிக்கை வச்சு பத்திரம் வச்சிருக்கிறாங்க.
குஞ்சம் இருக்கிறது இல்லையா? அதுக்குங்க ஆ அதுக்கு தான் சொன்னவனே எழுதி உக்காந்துங்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா. மந்திரியாரே,
மகாராஜா,
இது தேவலோகத்திலே கூடியால் என்ன சபை?
இது தேவர் சபை,
இந்த பூலோகத்திலே கூடினால் இந்த மாபெரும் மக்கள் சபை எப்பேற்பட்ட சபை?
மாபெரும் மக்கள் சபை. எப்ப இருக்க சபை?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் சபை.
ஆமாங்க.
இந்த மாபெரும் மக்கள் சபை நாடு வருகிற போது நான் யார்?
ஆ யாரு?
என்னுடைய பெயர் என்ன?
ஆமாங்க.
நான் எந்த நாட்டக்கூடிய அரசர் உனக்கு தெரியுமா?
அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி எனக்கு தெரியும் மகாராஜா.
மந்திரி உனக்கு தெரியும்?
சத்தியமா உட்காந்துங்கிறவங்க இந்த தூங்கினுங்கிறவங்களுக்கெல்லாம் யாருக்குமே தெரியாதுங்க.
தெரியாது.
ஆமா ஆமா, சொல்லிருங்க.
இருந்தாலும் இந்த முடிச்சுங்களை கேட்டு இந்த என்ன ரசக்காரவா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்குவான்.
ஆமா ஆமா, என்னமா அப்படி வந்துருங்கிறானே முன்ன கேட்டாங்க பாரு, என்னமா கோழி மூடி வச்சுட்டு வந்துங்கிறானே, கோழி மூடிய மேலக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா ஆமா. அது பேரு கோழி முடினா மணிமுடி.
ஆ ஆமாங்க. இல்லை இவங்க ஆ ஆமாங்க.
அது தெரியாத அவன் கோழி முடின்றாங்க. மணிமுடி. ஒரு அரசனா இருந்தால் மணிமுடி சூட்டுறத அதுக்கு முடி, அதுக்கு மேல மணி இருக்கும், அதுக்குதான் மணிமுடி.
ஆ ஆமா. ஆ ஆமாங்க. ஆகட்டும் மகாராஜா.
இருந்த போதிலும் நான் யார் என்பதை விளக்கமாக சொல்லிக்கொண்டு வருகிறேன்.
ஆ ஆமா, ஆகட்டும் மகாராஜா.
செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஆகட்டும். சுந்தீரே தர்மரீதோ நான் வந்தேன். சூதாடி ராஜ்யத்தை துரியங்கள் ஒப்படைத்த, சூதாடி ராஜ்யத்தை துரியங்கள் ஒப்படைத்த நான் சுந்தீர தர்மரீதோ வாரே. என்னால சுந்தீர தர்மர் வந்தேன் துணவை தம்பிமார்களோடு. என்னால சுந்தீர தர்மர் வந்தேன் துணவை தம்பிமார்களோடு, துணவை தம்பிமார்களோடு. அருகில் பாஞ்சாலியோ அம்மன் அருகில் கூட. ஒரு வார்த்தை நான் சுந்தீர தர்மரீதோ.
எனக்கு ஒரு பயம்.
அப்படியா மந்திரி யாரு?
மகாராஜா
என்னுடைய பேரு இப்போதாவது யாரும் தெரிந்து கொண்டாயா?
சொல்லுங்க விளக்கமா.
நானும் பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி தேவி அம்மனுக்கும் ஆவணி மாசம் விருஷகால் வருடம் பரணி நட்சத்திரம் உத்திரடா திதி வியாழக்கிழமை.
பாண்டு மகாராஜனக்கா அம்மனக்கா. ஆ ஆமா. ஆ ஆ ஆமாங்க.
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி மகாராஜா?
உதிஷ்டன் என்ற பெயரோடு நான் பிறந்தேன்.
உதிஷ்டன் என்ற பேரு.
ஆமா, அசல் வாக்கு எனக்கு தர்மா என்று பெயர் சூட்டியது மந்திரி.
ஆகட்டும் மகாராஜா. அசிரியர் வாக்கிய கூட விட்டுருங்க.
ஆமா.
இந்த உதிஷ்டன்ற பேர் எப்படி வந்தது மகாராஜா?
ஓஹோ, உதிஷ்டன் என்று எப்படி பெயர் வந்தது மந்திரியாரே?
ஆமாங்க மகாராஜா.
என் தந்தையாராக பாண்டுராஜன் என்ன செய்தான்?
ஆ என்னது?
குடிமக்களின் குறைய தீர்க்க கானகத்துக்கு வேட்டாட செய்திருந்தான்.
கானகத்துக்கு.
ஆமா, வேட்டையாட தருணம் என் தாயாகிய குந்தி தேவியும் சிட்டநாயக மந்திரதேவி ரெண்டு பேரும் கூடவே போயிருக்கிறாங்க.
ஆகட்டுங்க. ஆ ஆ கூட போனது.
எவ்வளவு தூரம் தந்தை சொல்லியிருக்கிறார் பாண்டுமாராஜன், பெண்களே ஆண்கள் போகும் இடத்திற்கு பெண்கள் வரக்கூடாது, ஏதாவது கஷ்டம் சொல்லி எவ்வளவு தூரம் சொல்லி பார்த்தோம், இல்ல நான் வருகிறேன் என்று சொல்லி ஒரே பிடிவாதமாக போயிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா ஆமாங்க. ஆகட்டுங்க.
ஒரு ஒரு வனமா வேட்டையாட சென்று போகும் சமயத்திலே சுருங்கி வனத்திலே போய் வேட்டையாடி கொண்டிருக்கிறார் என் தந்தையார பாண்டுராஜன்.
ஆமா. ஆ.
அந்த சுருங்கி வனத்தில் யார் யார் இருக்கிறார்கள்?
யாரு மகாராஜா?
தவசிகளாகிய அமுதந்த மகாமுனிவரும் சுணங்கி என்று பெண்ணும் பர்ணசாலை போட்டு தவ வாழ்க்கையிலே ஈடுகொண்டிருந்தார்களாம்.
ஆ. ஆமா. ஆ. ஆமாங்க.
அப்போது ஒரு நாள் அந்த சுணங்கி என்று பெண் கேட்கிறார், சாமி, இன்றோடு நமக்கு தவ வாழ்க்கை முடிய போகிறது, இதுக்கு மேலாவது நாம காதல் இன்பத்திலே போகித்து சரசலாபம் ஆடி நாமளும் ஒரு குழந்தை பெற்று நாமளும் நல்லா இருக்கலாம் என்று சொன்னாலா சுணங்கி என்று பெண்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அப்ப அமுதந்த மகாமுனிவர் சொல்கிறார், ஆனால் பெண்ணே, இது பகல் நேரம், நாம ஆணும் பெண்ணும் புணர்ச்சிக்க கூடாது.
ஆ. ஆ. ஆமா. ஆ.
அப்படி புணர்ச்சிக்கு இருந்தாலும் ஒரு மரப்பு இருக்க வேண்டும்.
ஆமா. ஆ.
நாலு சுவரு, சுவருக்கு மேலே தான் ஒரு மரப்பை இருந்தால் அதில் பகல் நேரத்தில் புணர்ச்சித்தால் அவருக்கு ஒரு பாவம் இல்லை.
ஆ. ஆ. ஆமா.
ஆனால் இது பட்ட பகல் வெளிச்சத்திலே கானகத்தில் நம்ம புணர்ச்சித்தால் ஆகாது, நம்மளுக்கு பாவம் என்று சொன்னாராம்.
ஆ. ஆ. ஆமா. ஆ.
சாமி, இந்த நாமளும் மனிதர்கள் தான்.
ஆ. ஆமா.
இந்த உயிருள்ள மிருகங்களும் மனிதர், உயிருள்ள மிருகங்களும் அதுக்கு உயிர் இருக்கிறதவா, அதெல்லாம் பகலிலே உடல் உறவு கொள்குது அப்படி கேட்கும் போது அமுதந்த மகாமுனி சொல்கிறார், பெண்ணே, அது ஐந்தறிவு படைத்த ஜீவம், ஒரு அறிவு அதுக்கு கம்மி, அதனால நம்மளுக்கு ஒரு அறிவு மிச்சம்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. என்ன சொல்றாரு? ஆ. ஆமா. ஆ. ஆ.
ஆறு அறிவு படித்தவர்கள் பகல் நேரத்தில் உடல் உறவு பப்ளிக்க கொல்லக்கூடாது அப்படி சொன்னாராம்.
ஆ. ஆமா.
அப்படி என்றால் சரி சாமி, இப்போது எனக்கு காதல் இன்பத்தில் மோகித்து விட்டோம், நாமல் இப்படி மிருகம் போல, இப்போது எனக்கு ஆசை வந்து விட்டது, மிருகம் போல நம்ம உடல் உறவு கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாலாம் சுணங்கி என்று பெண்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அப்போது பார்த்தார், சரி அம்மா, உன் வார்த்தை பிரகாரம் உனக்கு காமம் அதிகரித்து விட்டது, உடலுறவு கொள்ள வேண்டும் என்றால் சரி நம்ம என்ன உருவம் எடுக்கலாம் சொல்லு என்று கேட்டாலாம் அமுதந்த மகாமுனிவர்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா.
அப்ப சொல்கிறார் யார்? அமுதந்த மகாமுனிவர்.
என்ன சொல்றாரு?
சுணங்கி என்று பெண் சொல்கிறார், சாமி, காமத்திலே சிறந்தது எது, வெப்பத்திலே சிறந்தது எது, அழகிலே சிறந்தது எது, பறவை இனத்திலே கேட்டாராம்.
ஆ. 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 ஆமா. ஆ.
அப்ப அமுதந்த மகாமுனிவர் சொல்றார், என்ன சொல்கிறார்?
என்ன சொல்றாரு? ஆ.
காமத்திலே சிறந்தது சிட்டுக்குருவி, வெப்பத்திலே சிறந்தது பூர்ண பௌர்ணமி என்று,
ஆ. ஆ. ஆமாங்க.
பௌர்ணமி அன்னத்திலே அழகிலே சிறந்த அன்னப்பறவை இப்படியே சொன்னாராம்.
ஆ.
அப்படி என்றால் நாம் இருவண்டு பேரும் ஒரு காமத்தை உருவாக்கலாம் என்றால் சிட்டுக்குருவியை போல இருக்காது.
ஆ. ஆ. ஆ.
நாம் இத்தனை நாள் தவ வாழ்க்கை இருந்து ஒரு சிட்டுக்குருவி போல உடல் உறவு கொள்வது தவறு.
ஆமா. ஆ. ஆமா. ஆ.
அதுக்கு பெரிய மிருகம் இருந்தால் சொல்லி கேட்கும் போது, பெண்ணே, சிட்டுக்குருவியை விட்டால் மான், புள்ளிமானுக்கு காமம் அதிகம்.
ஆ. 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 ஆமா.
அப்படி என்றால் நீ ஒரு ஆண்மானாகவும் நான் ஒரு பெண்மானாகவும் இருந்து உடல் உறவு கொள்ளலாம் என்று சொன்னாலா சுணங்கி என்ற பெண்.
ஆ. ஆ. ஆ.
இந்த வார்த்தையை கேட்டு என்ன செய்தார்?
ஆகட்டுங்க. ஆமா. என்னது?
அமுதந்த மகாமுனி ஒரு ஆண்மானாகவும் சுணங்கி என்ற பெண் ஒரு பெண்மானாகவும் உருவமாறி காதல் இன்பத்திலே மோகித்துக் கொண்டிருக்கிற சமயத்திலே அந்த தருணத்திலே தந்தையாராக பாண்டுராஜன் அந்த சுருங்கி மரத்திலே வேட்டையாட தருணா இது உண்மையான மான் என்று சொல்லி அந்த புணர்ச்சித்துக் கொண்டிருந்த மான் மீது ஆண்மான் மேல் பானத்தை போட்டு விட்டாராம்.
ஆ. ஆமா. ஆ. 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 பானம் போட்டாரு மான் மேல.
பானம் போட்ட உடனே அந்த பானமான குறி தவறாமல் போய் இங்கே விழுந்தது.
ஆ. ஆ. ஆ.
அமுதந்தி மகாமுனிவர் மார்பிலே போய் பட்டு விட்டது.
ஆ.
உடனே அமுதந்த மகாமுனி எழுந்திருக்கின்று சுயரூபம் கொண்டு இந்த பானத்தை பிடிங்கி வாசித்து பார்த்தார்.
ஆ. ஆ. ஆ.
விலாசம் இருந்தது.
ஆ.
அசனாபுரி வேந்தன் பாண்டு மகாராஜன் அப்படி சொன்ன உடனே அந்த வாசி அந்த வாசித்து விட்டு அந்த அட்ரஸை பார்த்துட்டு உடனே இந்த பானம் அந்த திசைவிட திரும்பி பார்த்தாராம்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
அந்த நேரத்தில் வில்லும் கையுமாக என் தந்தையாராக பாண்டவராக நின்று கொண்டிருந்தாராம்.
ஆமா.
அடியே பாண்டு, வா இப்படி, நான் என் மனைவியை உடலுறவு கொல்லும் போது எனக்கு பானத்தை போட்டு மடித்து விட்டாயா பாவி.
ஆ. ஆமா.
இந்த தினத்தில் இருந்து நீ உன் மனைவியை சேர்ந்ததா உன் தலை சுக்குநூறாக வெடிக்கும் பிடி சாபத்தை என்று சொல்லிவிட்டு உயிரை மாற்றி விட்டார்.
ஆ. ஆ. சாபம் கொடுத்துட்டாரு.
ஆமா, சாபம் கொடுத்து விட்டு அமுதம் ஓடி உயிரை விட்டு விட்டார்.
ஆ. ஆகட்டுங்க.
உயிர் இருந்தால் கூட தந்தையராக பாண்டுராஜன் செய்தது தவறு என்று எனக்கு மறு சாபம் கொடு என்று கூட கேட்டிருப்பார்.
ஆமா ஆமா.
இவர் உயிர் போய்விட்டது.
ஆ.
அந்த என்ன செய்தார் என் தந்தையாராக பாண்டுராஜன்?
என்னது? ஆ.
அசாபுரம் போகாமல் இந்த வினை சீக்க சென்ற வினை பெற்று விட்டார்.
ஆ. ஆமா.
அப்போது பர்ணசாலை போட்டு என் குந்தி மந்தார ஒரு பர்ணசாலையும் என் தந்தையாராக பாண்டுராஜன் ஒரு பர்ணசாலையும் அங்கே தவ வாழ்க்கை இருந்தார்கள்.
ஆ. ஆ. ஆமா. ஆ.
சில காலம் இருக்க சமயத்திலே ஒரு நாள் என்ன ஆனது?
ஆ. ஆ. என்னது?
தனியாக உட்கார்ந்து அழுது கொண்டு தந்தையாராக பாண்டுராஜன்.
ஆமா. ஆ.
காரணம் என்ன?
யா.
நம்ம அண்ணனுக்கோ திருமணமாயிருக்கிறது, நம்ம அண்ணனுக்கோ கண்ணு இருந்தும் குருடன் ஆகிவிட்டார், பிறவி குருடன்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ.
நம்மளுக்கு இரண்டு மனைவிமார்கள் இருந்தும் பிள்ளை இல்லை.
ஆ. ஆ.
நம் விதுரனுக்கோ தம்பியாக விதுரனுக்கோ திருமணமாயிருக்கு, அவனுக்கு குழந்தை இல்லை.
ஆ.
நம்ம மூன்று பேருக்கும் மும்மூர்த்திகளாக பிறந்து குழந்தை இல்லையே, நம்மளுக்கு பின்னால் இந்த நாட்டையான ஒரு ஆண் வாரிசு இல்லை என்று அழுத புலம்பிக் கொண்டிருந்தாராம்.
ஆமா. ஆ. ஆமா.
அந்த சமயம் பார்த்தார் யார்? என் தாயாகிய குந்தி.
யாருங்க? ஆ.
சாமி, ஏன் அழுது புலம்புகிறீர்கள், என்ன காரணம் கேட்கும் போது, பெண்ணே குந்தி, எனக்கு கண் இருந்தும் எனக்கு ரெண்டு மனைவிமார் இருந்தும் எனக்கு அதாவது முனிவர் சாபம், மனைவிடத்திலே சேர்ந்து குழந்தை பெற்க எனக்கு வக்கு இல்லை.
ஆ. ஆமா. ஆ. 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 ஆமா.
என் அண்ணனாகிய திருதராஜ கண்ணிருந்த பிறவிக்கூடு, என் தம்பியாக விதிர் பெருமானுக்கு திருமணமாயிருக்கிறது, மனைவியில் குழந்தை இல்லை, இந்த நாட்டை ஆள ஒரு வாரிசும் இல்லையே கண்ணே என்று சொல்லினான்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆ.
அப்ப தெரிவித்தாராம் யார்?
ஆ.
என் தாயாய் குந்திதி.
ஆமா.
சாமி, நீங்க விடை கொடுத்து சம்மதித்தால் குழந்தை பெறக்கூடிய பாக்கியம் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொன்னாரா யார்?
ஆ. ஆ.
என் தந்தையார் தாயாகி குந்திதேவி.
யாருங்க? ஆமா.
இந்த வார்த்தையை கேட்டவுடனே என் தந்தையாராக பாண்டுராஜனுக்கு, பெண்ணே, இப்பேற்பட்ட மந்திரத்தை வைத்துக் கொண்டு ஏன் எனக்கு சொல்லவில்லை என்று சொல்லும் போது, எப்படின்னு கேட்கும் போது நான் அப்ப சொல்கிறாய் தாயாய் குந்திதேவி, சாமி, நான் இளம் பருவதிலே 5 வயதா பெண்ணாக இருக்கும் போது தூர்வாசனுக்கு பணிவிட வேலை செய்து 4 மந்திரங்களை பெற்றிருக்கிறேன்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. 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 ஆமா. ஆகட்டுங்க.
அந்த மந்திரத்தால் எந்த தேவரை நினைத்தால் அந்த தேவர் அம்சத்தில் குழந்தை பிறக்கும் என்று சொன்னாராம்.
ஆ. ஆமா.
சரி என்று உடனே குழந்தை இல்லாதவனை குழந்தை பெற்றது போலவும் கண் இல்லாதவனை கண் தெரிந்த போலவும் ஒரே ஆனந்த சந்தோஷம் தந்தையார பாண்டுராஜனுக்கு.
ஆ. ஆ. ஆ.
பெண்ணே, தாமதம் வேண்டாம், சீக்கிரம் எந்த தேவரை நினைத்து குழந்தை பெற்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறதோ சீக்கிரம் பெற்றுக் கொண்டு கேட்டாரா.
ஆ. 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 ஆமா. ஆ.
அப்ப சொன்னால் நீதியோடு, பெண்ணே, இத்தனையெல்லாம் குழந்தை இருந்து விட்டோம், இருந்தால் அந்த குழந்தை பிறந்தால் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ. ஆமா. ஆ.
இந்த நாடை ஆள வேண்டும், இந்த நாட்டு மக்களால் அவளை புகழ்ந்து பேச வேண்டும், நீதி தவறாதவன் பொய் சொல்லாதவன் யார்?
ஆ. ஆ.
அப்பேற்பட்ட தியாவனை நினைத்து என் குழந்தை பெற்றுக் கொடுத்து கேட்ட உடனே என் தாயாய் குந்திதேவி நினைத்து பார்த்தால், உலகத்திலே தென் திசை ஆளக்கூடிய யமதர்மனை தவிர பொறுமையில் யாருமே உலகத்தில் இல்லை என்று சொல்லி யமதர்மன் நினைத்து ஆவணி மாதம் விருசுகால வருடம் பரணி நட்சத்திரம் உத்தரநாசி வியாழக்கிழமை என்னை உதிச்சு என்ற பெயரோடு பிறந்த உடனே என் தந்தைக்கு ஒரு சந்தோஷம்.
ஆ. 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 ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆஹா, குழந்தை பிறந்து விட்டது என்று சொல்லி அந்த உதிரத்தோடு எடுத்து என்னை வாரி முத்தமிட்டு எனக்கு உதிஷ்டா என்று பெயர் வைத்தார்.
ஆ ஆ ஆகட்டுங்க.
ஆனால் அசரிவாக தர்மா என்று பெயர். அது மட்டுமா, எனக்கு இன்னொரு பெயர் இருக்குது, சொல்ல வேண்டுமா?
ஆமா. ஆ சொல்லுங்க. ஆமா.
ஆஹா, நான் ஜெயராஜ தர்மரீதா நான் வந்தேன். தம்பி மசூல ஜெயராஜ தர்மரீதா வாரே. ஜெயராஜ தர்மர் வந்தேன் துணை தம்பிமார்களோடு. ஜெயராஜ தர்மர் வந்தேன் துணை தம்பிமார்களோடு. தம்பிமாருடன் கூடிய இந்த பூபதி அரசுகள் தீவிரமாகவே, பூபதி அரசுகள் தீவிரமாகவே, பூபதி அரசுகள் தீவிரமாக காவலன் துஷ்ட தூமனன் கூடவே. நான் ஜெயராஜ தர்மரீதோ.
ஆகட்டும் மகாராஜா.
நல்லா தூங்கிடுறாங்கடப்பா நம்மளும்.
ஆமா ஆமா மகாராஜா.
மந்திரியாரே, எனக்கு உதிஷ்டன் என்று என் தந்தை வைத்த பெயர், அசைவு வாக்கு தர்மா என்று வைத்தார்.
ஆ ஆமா. ஆ
ஆனா உலக மக்களால் சேர்ந்து நான் யாரும் செய்ய முடியாத ராஜசூய யாகத்தை செய்தனால் எனக்கு ஜெயராஜ தர்மன்.
ஆ ஆ ஆகட்டுங்க.
எப்படி என்றால் இந்த 56 தாசர அரசர்களுக்கும் முன்பதாக நான் தேவருக்கெல்லாம் மிஞ்சி யாரும் செய்ய முடியாத யாகம் 32 யாகத்திலே சிறந்த யாகம், தேவர்கள் ஒதுக்கப்பட்ட யாகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த யாகத்தை செய்ததனால் எனக்கு ஜெயராஜ தர்மன் என்று ஒரு பெயர்.
ஆகட்டுங்க மகாராஜா.
மந்திரியாரு, அந்த ஜெயராஜ தர்மன் என்று பட்டம் பெற்று நாங்கள் எங்கிருந்தோம்
ஆ எங்க
ராஜசேகம் செய்தி எப்படி செய்யும் தெரியுமா? என் தந்தை பாண்டுராஜ சுருங்கி மரத்தில் அகால மரணம் அடைந்து விட்டார்.
எப்படிங்க? ஆ
முனிவர் சாபத்தாலே மடிந்து விட்டார் என்று சொல்லி என் தந்தையார் வவ்வாலாக இருந்து சொர்க்கமும் சேராமல் நர்க்கமும் சேராமல் நடுத்தெளிக்கிறார் என்று சொல்லி நாரதன் சொல்லி அந்த யாகத்தை செய்தோம்.
ஆமா. ஆ ஆ ஆகட்டுங்க.
யாகத்துக்கு இந்த தேவா தேவல அரசர்களாக வந்திருந்தார்கள்.
ஆமா.
அப்போ எனக்கு ஜெயராஜ தர்மன் என்று பட்டம் ஒரு பெயர் உண்டு.
ஆகட்டுங்க.
இதுதான் நம்ம சொல்ல போன யாகப்பட்ட நீட்டாக போயிடுவோம்.
ஆமாங்க சார்.
மந்திரியாரே, இந்த யாகத்துக்கு யார் வந்திருந்தார்?
ஆ யாரு?
என் பெரியப்பா பிள்ளையாகிய என் தம்பி துரியோதனன் தான்.
ஆ
ஏன்னா ஒரு நல்ல விஷயத்துக்கு கல்யாணக்கார விஷயத்துக்கெல்லாம் பண்ணா தாய் மாமனார் கூப்பிடணும், மாமனாரை கூப்பிடணும்.
ஆ. ஆமாம்மா.
ஒரு துக்க விஷயத்துக்கு யாரை கூப்பிடணும்? பங்காளி மென்ன கூப்பிடணும்.
ஆமாங்க.
நல்லது கெட்டதுக்கெல்லாம் பங்காளி கூப்பிட நம்ம செய்யணும்.
ஏய்
பங்காளியாக துரியோதன வரவழைத்த என்ன செய்தா?
ஏய் என்னது?
நாம கொடுத்தது பாண்டவர் என்ன நாடை கொடுத்தோம்?
ஏய்
என் தாத்தா நகுசனன் ஆண்ட நாடு ஈச்சங்காடு, சுண்ணாம்புக்கல் மேடு, இருக்க நாடு, எதிர்மணியாத பூமியை நாம பாகமா கொடுத்து இந்திர பிரசம் செய்து இவ்வளவு அழகா இருக்கிறார்களே, எப்படியாவது இவ்வளவு வரவழைத்து நாம தந்திரமாக இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி என்ன நினைத்தான்?
ஆமா. ஏய் ஆமாங்க. ஏய் ஆமா. ஏய் ஏய் ஆமா. என்னது?
அவன் மகனாய் எட்டழகு லக்கணகுமாருக்கு பூணூல் கல்யாணம் என்று தந்திரமாக வரவழைத்தான்.
ஆமா.
நாங்களும் உண்மை என்று நேர போய் பார்க்கும்போது என்ன ஆனது?
ஏய் ஏய் என்னது?
அண்ணா தர்மா, சாப்பாடு ஆறுக்கு கொஞ்சம் நேரம் ஆக மாட்டேங்குது, அதுக்கு சும்மா தமாசா பகடையாடலாம் பகடையாடலாம் அப்படின்னு சொன்னான்.
ஆ ஏய் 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 ஆமா.
சரி தமாசானே ஆடலாம் அப்படின்னு சொல்லி முதல் முதலே நாங்கள் பகடையாட தொடங்கி முதல் ஆட்டம் மட்டும் எனக்கு ஜெயிச்சது.
ஏய் ஆகட்டுங்க.
பிறகு அது என்னட்டா தெரியுமாப்பா, அவங்க இது புள்ளார் தோட்டம், ஃபர்ஸ்ட் மட்டும் ஜெயிக்கிறது புள்ளார் தோட்டம் விட்டுருங்க, இதுக்கு மேலே ஜெயிக்கிறது அவங்களுக்கு சொல்லி போட்டாங்க.
ஏய் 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 ஏய்
நான் என்ன செய்தேன்?
என்னது?
என் கையில் இருக்கிற ரொக்க ரோஜனம் சொத்து சுகம் அனைத்தையும் நான் இந்த பகடையில விட்டு விட்டேன்.
ஏய்
அந்த பகடையிலே நாங்கள் என்னென்ன இழந்தோம் சொல்ல வேண்டுமா?
ஆகட்டுங்க. என்னது சொல்லுங்க.
நாங்க நாடு இழந்தோம், நகர் இழந்தோம், மந்திரியே நாங்க நாடு நாடு இழந்த நகர் இழந்தோம், நாலு வகை சேனல் பொன்னிழந்தோம், நாங்க பொருள் இழந்தோம், மந்திரியே நாங்க பூவாயாலே தான் இழந்தோம், பதியிழந்தோம், நாங்க மதியிழந்தோம், எங்க பட்டணியே தான் இழந்தோம்.
நம்பர் கேட்டுதான் போட்டா. ஆ ஆ.
ஆனால் மந்திரியாரே, அந்த சூதாட்டத்தில் நாங்கள் என்னன்னு தான் இழந்தோம் தெரியுமா?
சொல்லுங்க மகாராஜா. என்னன்னா மகாராஜா?
நாடு இழந்தோம், நகர் இழந்தோம், பொன் இழந்தோம், பொருள் இழந்தோம்.
ஆமா. ஆகட்டுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ
பூவையல் என்று சொல்லப்பட்ட என் பத்தினி பாஞ்சாலி மதி இழந்து என் பத்தினி பாஞ்சாலி இழந்து விட்டோம்.
ஆகட்டுங்க.
இழந்து விட்டு என்ன செய்தார்கள்?
ஆ என்னது?
நீ அரசனாக சிற்றரசனாக இருந்து சூதாடிய தவறு அப்படி என்று சொல்லி எங்களை என்ன செய்தார்கள்?
ஆ ஆமா. ஆ என்னதுங்க?
குருப்பெரியவர்களும் சேர்ந்து உங்களுக்கு மறுபடியும் நாடு வேணும் என்றார்.
ஆ ஆமா.
12 வருஷம் வனவாசம், ஓராண்டு அந்த அஜ்ஞாதவாசம் நீ காலம் கழித்து வந்ததை உண்டானால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தருகிறோம் என்று குரு பெரியார்கள் சொன்னார்.
ஆ ஆ ஆமா. ஆகட்டுங்க.
ஆனால் துரியோதன வார்த்தையை சொல்லவில்லை.
ஆ என்னது?
சரி, நாங்களும் என்ன செய்தோம் தெரியுமா? ஓ, இது வேத வாக்கு, பெரியவர் வாக்கு, வேத வாக்கு, கருத்ததே தண்ணி, வெளுத்ததே பால் அப்படின்னு சொல்லி நாம சூதாடி தவறு என்று சொல்லி நான் என்ன செய்தேன்?
ஆமா. ஆ ஆமா. ஆமா. என்னது?
நேர தம்பி மாதம் அழைத்துக் கொண்டு எங்க போனோம்?
ஆ ஆகட்டுங்க.
கானக போனோம். கானக போகும்போது ஓடி வந்தான் துரியோதனன்.
ஆ ஆ ஆமா.
அண்ணா தர்மா நில் என்றான். எனக்கு ஒரு சந்தேஷம், சந்தோஷம் எப்படி தெரியுமா?
ஆ எப்படிங்க?
ஓஹோ, தெரியாது நம்ம சூதாடி நம்ம நாட்டை நம்ம தம்பி நம்மள கொடுத்துருவான தம்பி துரியோதனா அப்படின்னு நானும் ஒரு ஆசை நிற்கிறேன்.
ஆ திருப்பி கொடுத்துருவான்னு. ஆ என்னது?
அவன் என்ன கட்டளை? ஏ தர்மா,
ஆ
இன்னில் இருந்து நீ கானக போற 12 வருஷம் வனவாசம், அடுப்பங்கள் வைத்து சாதம் செய்து சாப்பிடக்கூடாது.
ஆ சாப்பாடு செஞ்சு சாப்பிடக்கூடாது.
ஆமா ஆமா, அப்படி அடுப்பங்கள் வைத்து சாதம் செய்து சாப்பிடுறது உண்டானால் மறுபடியும் நீங்க 12 வருஷம் வனவாசம் போகும் என்று கட்டளையிட்டாரே.
ஆ ஆ ஆகட்டுங்க.
சரி அப்படின்னு சொன்னாங்க.
ஆ என்னது?
என்ன சொன்னோம்? நாங்களும் அசலாப்படி விட்டு போகும்போது என்னோடு யார் வந்தார்கள்?
ஆ யாரு?
இந்த இந்திரத்தில் இருக்கக்கூடிய 12,000 பிராமணர்கள் எங்கள் கூட வருகிறார்.
ஆ ஆகட்டுங்க.
நான் சொன்னேன், ஆனால் பிராமணர்களே ஏன் என்னோடு வருகிறேன் வேண்டாம் என்று சொல்லும் போது இந்த தர்மமே நாட்டை வீட்டுக்கு காட்டுக்கு போகும்போது எங்களுக்கு என்ன வேலை என்று நான் சொன்னார்கள்.
ஆ ஆமா. ஆ நாங்களும் வரேங்க. ஆ
ஆமா, நான் அவள் காலை கைப்பிடித்து அவளை அனுப்பிவிட்டு நாங்கள் முதல்வன் என்ன சொன்னோம்?
ஆ எங்க?
முதல்வனம் சூரியவனம் போனோம்.
ஆ
சூரியவனத்தில் பார்க்கும்போது ஒரு வாரம் காய்கனிகளை தின்னு பார்த்தோம்.
ஆ ஆமா.
எங்களுக்கு ஒன்றும் புரோஜனம் இல்லை.
ஆ
அப்போது என் மாமாவை நினைத்து, மாமா, இந்த 12 வருஷம் வனவாசமும் இந்த காய்கனியை நான் உண்டு மாமா எப்படி மாமா பிழைப்பது, இதுக்கு ஒரு ஆறுதல் இல்லையா அப்படின்னு கேட்கும் போது தர்மா பயப்பட வேண்டாம், இந்த சூரிய வனத்துக்கு, இந்த வனத்துக்கு சூரிய பகவான் அவன் சொந்தக்காரன், அவன் நினைத்து ஏதாவது கேட்டால் உனக்கு ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லிவிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ
நாங்கள் சூரிய பகவான் நினைத்தோம்.
ஆமாங்க. ஆ ஆ ஆமா.
சூரிய பகவான் நேராக வந்து, ஆனால் பாண்டவர்களே எங்கள் அழைத்தது என்ன என்று கேட்டார்.
ஆ ஆ
சாமி, இந்த 12 வருஷம் வனவாசம் நாங்கள் எப்படி காய்கறியை தின்னுவதற்கு கேட்கும் போது பயப்பட வேண்டாம், எழுத்தில் அச்சா பாத்திரம் இருக்கிறது, இந்த அச்சா பாத்திரம் நான் தருகிறேன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
காலையிலேயே குளித்து முழுதுவிட்டு ஒரு கற்பூரம் மத்தி பூச்சி காமிச்சு எனக்கு இந்த பலகாரம் தான் வேண்டும், இந்த சாப்பாடு தான் வேண்டும் என்ன அசைவம் இல்லை, சைவ சாப்பாடு, அசைவம் என்றால் கறி இல்லை, மீதி எந்த சாப்பாடு என்ன பலகாரம் வேண்டுமோ நினைத்தால் அது அத்தனை அச்சா பாத்திரம் உருவாகும்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆகட்டும் ஆகட்டுங்க. ஆ ஆ ஆகட்டுங்க
இந்த அச்சா பாத்திரத்தில் நாங்கள் சாதம் சாப்பிட்டு கொண்டு முதல் வனம் சூரியவனம், ரெண்டாவது ராமரிசிவனம், மூணாவது முருகமுருகீஸ்வரம், நாலாவது காலமுருகீஸ்வரம், ஐந்தாவது சைந்தரீஸ்வரம், ஆறாவது இதை காமதேன் பருவம்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமாங்க.
இந்த காமதேன் பருவத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
ஆ
என் தம்பிமாரன் 4 பேர் 4 திசையாக காய்கனி பிரிக்க சென்றிருக்கிறார்.
ஆமாங்க. ஆ என்னதுங்க?
ஆனால் இந்த நேரத்தில் என்ன நடக்கு தெரியுமா? யாரோ ஆகாய கந்தர்வன் என் பெரியப்பா பிள்ளையாகிய துரியோதன் குரல் போல் தெரிகிறது.
ஆ ஆமா.
அண்ணா தர்மா, அண்ணா தர்மா, உங்களை கூட்டிக் கொண்டு நான் காலத்திலிருந்து அரண்மனைக்கு போகான்னு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
யாரோ ஒரு கந்தர்வன் ஆகாய கந்தர்வன் தந்திரமா இழுத்து கொண்டு போகிறான்.
ஆமா.
எங்களை காப்பாற்றக்கூடாதா?
ஆ ஆகட்டுங்க.
அபயம் அபயம் இருக்கிறார். ஆனால் ஒன்னப்பா, பங்காளி அடுத்தவன் கையில் சாகக்கூடாது.
ஆ ஆமாங்க. ஆ
நாம அண்ணன் தம்பி அடி அடிச்சுட்டு செத்து போயிடலாம், எதிர்கிட்ட சாகக்கூடாது.
ஆமாங்க. உண்மைதான்.
இருந்தாலும் என் தம்பியை துரியோதனை காப்பாற்றணும்.
ஆ
என் தம்பிமார்கள் 4 திக்கு நாடு காய் பிடிக்க காய்கனி பெருக்க சென்றிருக்கிறாங்க.
ஆ கூட்டு வந்துடுறேங்க.
நான் அழைத்தாக சீக்கிரம் ஓடு ஓடி அழைத்து வருகிறாயா? சீக்கிரம் ஓடு ஓடு ஓடு.